மனிதருள் புனித புனித பத்தில்டிஸ். இங்கிலாந்து நாட்டில் சிகபெட் அஸ்ட்ரசியா மற்றும் இன்னாதி தே ஹிம்னஜில்ட் ஆகியோரின் மகளாக ஏறக்குறைய அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர் பத்தில்டிஸ். அறுநூற்றி நா நாற்பத்தி ஒன்றில் டென்மார்க்கில் இருந்து ஒரு படைப்பிரிவினர் இவருடைய ஊருக்குள் வந்தார்கள். வந்தவர்கள் பலருடன் சேர்த்து இவரை கைது செய்து தங்களுடன் இழுத்து சென்றார்கள். பணத்திற்காக ஏழைகளை தாங்கள் கடத்தி வரும் அடிமைகளை விற்கும் பழக்கம் அப்பகுதியில் இருந்தது. அதன்படி பத்தில்டிஸை அடிமையாக விற்றார்கள். பிரான்ஸ் அரசர் இரண்டாம் கிளாவிஸ் அரண்மனையில் எர்சினோல்ட் என்பவர் உயர் அதிகாரியாக வேலை செய்து வந்தார். இவர் பத்தில்டிஸை விலைக்கு வாங்கினார். பத்தில்டிஸின் அழகும் அவளது குணமும் அவருக்கு பிடித்து போனது. பத்தில்டிஸ் கருணையுடன் நடந்து கொண்டார். மற்ற அடிமை ஊழியர்களின் துணிகளை தைத்து கொடுத்தார். அவர்களின் காலணிகளை துடைத்து கொடுத்தார். இதனால் மற்ற அடிமைகளை அனைவரும் பத்தில்டிஸை மதிப்புடன் நோக்கினார்கள். காலம் கடந்தது. பத்தில்டிஸின் அழகில் மயங்கிய எர்சினோல்ட் அவரை மணந்து கொள்ள விரும்பினார். அவரின் எண்ணத்தை புரிந்து கொண்டவுடன் இளம் பெண்ணுக்காக ஆடைகளை களைத்துவிட்டு வயதானவர் போல் உடை உடுத்தி கொண்டு அரண்மனை பணியாளர்கள் மத்தியில் பத்தில்டஸ் மறைந்து வாழ்ந்தார். எர்சினோல்ட் எங்கும் தேடி பார்த்தார், கிடைக்கவில்லை. பத்தில்டிஸ் ஓடிப்போய் என்று நினைத்த எர்னிசோல்ட் வேறொரு பெண்ணை திருமணம் செய்தார். இதை அறிந்த பின் தமது தோற்றத்தை மாற்றி மீண்டும் இளமை பொலிவுக்கு வந்தார். இப்போது அரசரின் பார்வையில் பட்டார். இவரின் தோற்றத்தில் மயங்கிய அரசர் தமது காதலை வெளிப்படுத்தினார். பத்தில்டிஸும் ஏற்றுக்கொள்ள அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தொன்பதாவது வயதில் திருமணம் நடந்தது. நாட்டின் அரசியானார். மூன்று மகன்களுக்கு தாயானார். திடீரென ஒரு நாள் அரசர் இறந்தார். அரசருக்கு பிறகு அரியணைக்கு வரவேண்டிய மூத்த மகன் மூன்றாம் குலோடையருக்கு அப்போது ஐந்து வயதுதான் நடந்தது. எனவே மகன் முறைப்படி ஆட்சி பொறுப்பேற்கும் வரை அவருடைய பிரதிநிதியாக அரசாண்டார்.
புனித எல்ஜியூஸின் வழிகாட்டுதலை பெற்றுக்கொண்டார். அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய பத்தில்டிஸ் தாம் முன்பு அடிமையாக இருந்ததை மறக்கவில்லை. எனவே தமது அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைய அடிமைகளை முதலில் விடுவித்தார். அவர்களை விடுவிப்பதற்காகவே அதிகப்படியாக நிதி ஒதுக்கினார். பிரான்சில் உள்ள ஏழைகள் தங்கள் மேல் சுமத்தப்பட்டுள்ள வரிகளை செலுத்த முடியாததால் தங்கள் குழந்தைகளை அடிமைகளாக விற்கிறார்கள் என்பதை அறிந்து வரிகளை குறைத்தார். இப்பேற்பட்ட சீரிய நடைமுறைகளால் பெண்களின் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டது. பத்தில்டிஸின் மீது அன்பு அதிகரித்தது. மகன் அரசாளும் வயதுக்கு வந்தவுடன் தமது பொறுப்பை அவனிடம் கொடுத்துவிட்டு தம் கடமையிலிருந்து பத்தில்டிஸ் ஓய்வு பெற்றார். அருகில் இருந்த புனித செல்ஸ் துறவு மடத்தில் சேர்ந்தார். எளிமையும் கீழ்ப்படிதலும் கொண்டவராக வாழ்ந்தார். இறப்பதற்கு முன்பாக விண்ணகத்தில் இருந்து ஏணி ஒன்று இறங்கி வந்தது. நான் அதில் ஏறி போனேன் என்று தாம் கண்ட காட்சியை தோழி ஒருவரிடம் சொன்ன பத்தில்டிஸ் ஜனவரி முப்பது அறுநூத்தி எண்பதில் இறைவனிடம் இறுதி மூச்சை ஒப்படைத்தார். திருத்தந்தை முதலாம் நிக்கோலஸ் எட்நூத்தி எண்பதில் இவரை புனிதராக அறிவித்தார். புனித பத்தில்டிஸ் எங்களுக்காக மன்றாடும்.